ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி, இறைவா என்னையும் என்னுடைய வழித்தோன்றல்களையும் உன்னை தொழக்கூடிய மக்களாக நீ ஆக்கு என்று பிரார்த்தனை செய்கின்றார். நம்முடைய தொழுகைக்காகவே நம்ம பல பேர் துவா செய்யறது கிடையாது. நமது பிள்ளைகளுக்காக கூட சில பேர் ஒன்று ரெண்டு செஞ்சிருப்பாங்க, பேர பிள்ளைகளுக்கு கூட செய்வோமான்னு தெரியாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கக்கூடிய பிரார்த்தனை எப்படி இருக்குன்னா, நான், என் மகன், அவர் மகன், அவர் மகன், என்னுடைய வழித்தோன்றல்கள் அனைவரும் உன்னை தொழக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் அப்படின்னா அந்த சிந்தனை எங்க போகுது பாத்தீங்களா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வம்ச வழியினர் கியாமத் நாள் வரைக்கும் இருப்பாங்க. பிறக்கிற பிள்ளை பிறக்கிற பிள்ளைன்னு போய்கிட்டே இருப்பாங்க. அவ்வளவு மக்களும் உன்னை தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று ஒருவர் பிரார்த்தனை செய்கிறார்னு சொன்னா இதுதானே ஒரு உண்மையான அக்கறையாக இருக்க முடியும். வஜ்னுப்னி வ பனி அன் நாபுதல் அஸ்னாம், இறைவா என்னையும் எனது சந்ததிகளையும் என்னுடைய வழித்தோன்றல்களையும் சிலைகளை வணங்குவதை விட்டும் நீ தடுத்து விடு, அவர்கள் இறைவனாகிய உன்னைத்தான் வணங்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை கிடையாது, அல்லாஹ்விடத்திலே கையேந்துகின்றார்கள். நம்முடைய சமுதாயத்திலும் குழந்தை இல்லாட்டி அல்லாஹ்விடத்திலே கையேந்துவார்கள். எப்படி எல்லாம் கேட்பாங்க, யா அல்லாஹ் எனக்கு ஒரு குழந்தை இல்ல, ஊர் மக்களுடைய வாயை அடைக்கிற மாதிரி நல்ல ஒரு லட்டு மாதிரி ஒரு பிள்ளை, மூக்கு இருக்க வேண்டும், முழி இருக்க வேண்டும், தலையில ரெண்டு சுழி இருக்க வேண்டும் என்றெல்லாம் அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள். கேட்டு போகட்டும், ஒன்றும் தப்பு கிடையாது. அவர்கள் விரும்பியவாறு கேட்கலாம். யாராவது மார்க்க விஷயத்தோடு சேர்த்து கேட்பார்களா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரப்பி ஹபிலி மின சாலிஹின்கிறாங்க. யா அல்லாஹ் எனக்கு சாலிகான குழந்தையை கொடு. இந்த சாலிகு என்ற வார்த்தைக்குள்ளே எல்லாமே அடங்கி போய் விடுகின்றது. இறையச்சம், ஏகத்துவம், நற்பண்புகள், ஒழுக்க மாண்புகள் என்று எல்லா விஷயங்களுமே இந்த சாலிகின்ற வார்த்தைக்குள்ள அடக்கம். அந்த குழந்தை பிறக்கவே இல்லை, துவா செய்றாங்க.
கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, மனித சமுதாயம் நேர்வழியில் நடப்பதற்காக ஒவ்வொரு காலகட்டத்திலும் இறை தூதர்களை அனுப்பிய இறைவன் அந்த இறை தூதர்களுக்கு இரண்டு வழிகளிலே தன்னுடைய மார்க்கத்தை தெளிவுபடுத்தினான். ஒன்று வேதத்தின் மூலமாக, அந்த வேதத்தில் சொல்லப்படாத விஷயங்களை ஞானத்தின் மூலமாகவும் இறைவன் தெளிவுபடுத்துகின்றான். இந்த இரண்டையும் அடிப்படையாக கொண்டுதான் ஒவ்வொரு இறை தூதர்களும் ஏகத்துவ பிரச்சாரத்தை சமுதாயத்தில் எடுத்து வைத்தார்கள். அதில் சொல்லப்படக்கூடிய தகவல்கள் ஒவ்வொன்றும் இறை நம்பிக்கையாளர்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இது அல்லாவிடமிருந்து வந்திருக்கக்கூடிய செய்தி. உலகத்தில் இருந்து வரக்கூடிய செய்திகளை கூட சில பேர் ரொம்ப கவனத்தோடு படிக்கின்றார்கள். தனக்கு நெருக்கமான ஒருவர், தன்னுடைய நண்பர் வாட்ஸ்அப்பிலே ஒரு செய்தி அனுப்பியிருக்கின்றார். நம்முடைய கம்பெனி முதலாளியிட்டிருந்து ஒரு மெயில் நம்முடைய மெயில் பாக்ஸுக்கு வந்திருக்குன்னு சொன்னால் உடனே அதை என்னென்னு எடுத்து பார்க்கக்கூடிய சமுதாயமாக நாம் இருக்கின்றோம்.
அப்ப இந்த செய்திகளையே நாம் ஆர்வமாக படிக்கிறோம் என்றால் படைத்த இறைவன் நமக்கு சொல்லக்கூடிய செய்திகள் என்ன என்பதை நாம் உற்று கவனிக்க வேண்டும். அவை ஒவ்வொன்றையும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். மறுமையை நம்பியவர்களுக்கு இது அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. அவ்வாறு சொல்லப்பட்ட பல சட்டங்களிலே இன்றும் மக்கள் ஒரு அசட்டையாக, ஒரு பொடுபோக்குத்தனமாக, பாராமுகமாக இருக்கக்கூடிய நிகழ்வுகளை நாம் பார்க்கின்றோம். இப்போ திருமறை குர்ஆன் என்று எடுத்துக்கொண்டால் 6000த்திற்கும் அதிகமான வசனங்கள் திருக்குர்ஆனிலே உண்டு. அந்த எல்லா வசனங்களும் நமக்கு தெரியுமா? எல்லா வசனங்களும் தெரியாது. தெரிந்திருக்கக்கூடிய வசனங்கள் இருக்குது, தெரியாத வசனங்கள் இருக்குது. தெரியாத வசனங்களை இன்ஷா அல்லாஹ் தெரிஞ்சுக்குவோம். அது இரண்டாவது. குறைந்தபட்சம் நாம் தெரிந்து வைத்திருக்கிற வசனங்களையாவது நாம் நடைமுறைப்படுத்துகிறோமா என்ற கேள்வியை நம்மை நோக்கி நாமே எழுப்பிக் கொள்ள வேண்டும். அப்படி எழுப்பக்கூடிய நேரத்தில் திருக்குரானிலே நான் அறிந்திருக்கக்கூடிய அத்தனை வசனங்களையும் நான் நடைமுறைப்படுத்தி விட்டேன் என்று எவராலும் சொல்ல முடியாது. உதாரணமாக ஒருத்தர் சொல்றார், எனக்கு குரானில் ஒரு 1000 வசனங்கள் தெரியும், அந்த 1000 வசனங்களையும் முழுவதுமாக நான் பின்பற்றி கொண்டிருக்கிறேன் என்று யாராவது சொல்ல முடியுமா? ரொம்ப ரேர் தான் அது. பெரும்பாலும் அப்படி இருப்பது கிடையாது. குரானிலே சட்டம் சொல்லப்பட்டு விட்டது. சொல்லப்பட்ட பிறகும் கூட அந்த சட்டத்திட்டங்களை நாம் நடைமுறைப்படுத்தாவிட்டால் அது எப்படிப்பட்ட ஒரு நிலை என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவ்வாறு சொல்லப்பட்ட போதனைகளிலே நிறைய போதனைகள் இன்னும் நம்ம செய்யாமல் வைத்திருக்கின்றோம். அதிலே ஒரு வசனத்தை பார்க்கின்றோம். யா ஐயுகல்லதீன ஆமனு கு அம்புசக்கும் அஹ்லீக்கும் நாரன். நம்பிக்கை கொண்டோரே, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு காத்து கொள்ளுங்கள். கூது ஹன்னாசுவல் ஹிஜாரா, மனிதர்களும் கற்களும் தான் நரகத்தினுடைய எரிபொருட்களாகும். அலைஹா மலாயிக்கத்துன் ஹிலாலுன் ஷிதாத், அந்த நரகத்திலே கடின சித்தம் வாய்ந்த வானவர்கள் இருக்கின்றார்கள். லா யசூனல்லாஹமா அமரஹும் வ யஃபலூன மா யுமரூன், அவர்கள் இறை கட்டளைகளுக்கு மாறு செய்ய மாட்டார்கள், அல்லாஹ்வுடைய உத்தரவுகளை சரியாக செய்வார்கள் என்று இறைவன் சொல்கின்றான். இதில் என்ன சொல்லப்படுகிறது? நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு காத்து கொள்ள வேண்டும் என்கின்ற கருத்து வெளிப்படையான கருத்து. இது சிக்கலான வார்த்தை கிடையாது. அதை இலக்கியமாக சொல்லப்பட்டு மக்களுக்கு விளக்கிறதுக்காக நம்ம விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களை நரக நெருப்பை விட்டு காத்து கொள்ளுங்கள், உங்கள் குடும்பத்தாரை நரக நெருப்பை விட்டு காத்து கொள்ளுங்கள் என்று வெளிப்படையாகத்தான் அல்லாஹ் சொல்லுகின்றான். இந்த வசனத்தை தெரியாத இஸ்லாமியர்கள் யாராவது இருக்க முடியுமா? எல்லோருக்கும் இந்த வசனம் தெரிகின்றது. ஆனால் நம்முடைய குடும்பத்தாரை நரகத்தை விட்டு காக்கக்கூடிய விஷயத்திலே நாம் எவ்வளவு கவனம் இல்லாமல் இருக்கின்றோம் என்பதை சிந்திக்க வேண்டும். ஒரு நல்ல குடும்பத் தலைவர் என்றால் யார்?
தன்னுடைய மனைவிக்கு வேண்டிய அனைத்தையும் வாங்கி கொடுக்கின்றார், தன்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி கொடுக்கின்றார், அவருக்கு வேண்டிய விளையாட்டு பொருட்களை வாங்கி தருகின்றார், சைக்கிள் வாங்கி தருகின்றார், கொஞ்சம் வளர்ந்துட்டா பைக் வாங்கி தருகிறார், அவருடைய பெயரிலே சொத்து பத்துக்களை சேர்த்து வைக்கின்றார், நல்ல வசதி உள்ள இடமா பார்த்து திருமணம் செய்து வைக்கின்றார். இதோடு ஒரு தந்தையினுடைய கடமை முடிந்து விடுமா? உலகத்திலே இதை செய்கின்றார், அது ஓகே. மறுமை சார்ந்த விஷயங்களிலே நம்முடைய குடும்பத்தாரை நரகத்தை விட்டு காக்கக்கூடிய பணியிலே நாம் எப்படி இருக்கின்றோம் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். உண்மையில் நாம் நமது பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளாக உருவாக்க வேண்டும், நமது குடும்பத்தாரை நரக நெருப்பை விட்டு காக்க வேண்டும் என்றால் முதலிலே குடும்பத்தாரின் மீது ஒரு அக்கறை நமக்கு வேண்டும். அக்கறை இல்லாமல் அங்கிருந்து வெளிநாட்டுக்கு வந்து கஷ்டப்படுகின்றோம், அங்கே வெளி வெளி நாடுகளுக்கு போய் மக்கள் பயணிக்கின்றார்கள், இதெல்லாம் அக்கறை இல்லாமலா என்று கேட்கலாம். உலகம் சார்ந்த அக்கறைகளாக இருக்கிறது. ஆகரத்திற்கான அக்கறை இருக்கின்றதா? உண்மையான ஒரு குடும்ப தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கையிலே நமக்கு முன்னுதாரணம் கிடைக்கின்றது. அது குறிப்பாக அவர்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனைகளிலே நம்ம பார்க்கின்றோம். ஒரு பிரார்த்தனை செய்வதிலே பெரும்பான்மையாக நம்முடைய பிரார்த்தனைகள்லாம் எப்படி இருக்குது? காசு பணத்தை தான் ரவுண்ட் அடிக்குது. காசு வேணும், பணம் வேண்டும், செல்வம் வேண்டும், வீடு கட்ட வேண்டும், ஒரு தோப்பு வாங்க வேண்டும் என்று பணத்தை தான் சுற்றி சுற்றி இந்த மனம் வந்து கொண்டே இருக்கின்றது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்ட நிறைய பிரார்த்தனைகள் இருக்கின்றன. அதில் ஒரு பிரார்த்தனையை பார்க்கின்றோம். தன்னுடைய குடும்பத்தை கொண்டு போய் மக்காவிலே குடியமர்த்துகின்றார்கள். குடியமர்த்தி விட்டு அங்கிருந்து அவங்க திரும்புகிறாங்க. திரும்பக்கூடிய நேரத்தில் ஒரு இடத்திலே நின்று கொண்டு அவங்க ஒரு பிரார்த்தனை செய்கின்றார்கள். ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பி வாதின் கைரிதே ஜரஐன் இந்த பைத்திக்கல் முஹர்ரம். இறைவா, என்னுடைய குடும்பத்தை பயிர் பச்சை முளைக்காத, கைரிதே ஜரஐன் என்று சொன்னால் விவசாயம் இல்லாத இந்த நிலத்திலே நான் குடியமர்த்தி விட்டேன், உன்னை வணங்குவதற்காக நான் குடியமர்த்தி விட்டேன் என்று சொல்கின்றார்கள். நிறைய விஷயங்களை சொல்றாங்க. அதில் ஒன்று சொல்றாங்க, ரப்பிஜ் அல்லி முகைம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி. இறைவா, என்னையும் என்னுடைய வழித்தோன்றல்களையும் உன்னை தொழக்கூடிய மக்களாக நீ ஆக்கு என்று பிரார்த்தனை செய்கின்றார்கள். இந்த வார்த்தையை நாம் கொஞ்சம் ஆழமாக கவனிக்க வேண்டும். நம்முடைய தொழுகைக்காகவே நம்ம பல பேர் துவா செய்கிறது கிடையாது. நமது பிள்ளைகளுக்காக கூட சில பேர் ஒன்று ரெண்டு செஞ்சிருப்பாங்க. பேர பிள்ளைகளுக்கு கூட செய்வோமான்னு தெரியாது.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கக்கூடிய பிரார்த்தனை எப்படி இருக்குன்னா, நான், என் மகன், அவர் மகன், அவர் மகன், என்னுடைய வழித்தோன்றல்கள் அனைவரும் உன்னை தொழக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அப்படின்னா அந்த சிந்தனை எங்க போகுது பார்த்தீங்களா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வம்ச வழியினர் கியாமத் நாள் வரைக்கும் இருப்பாங்க. பிறக்கிற பிள்ளை பிறக்கிற பிள்ளைன்னு போய்கிட்டே இருப்பாங்க. அவ்வளவு மக்களும் உன்னை தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று ஒருவர் பிரார்த்தனை செய்கிறார்னு சொன்னா இதுதானே ஒரு உண்மையான அக்கறையாக இருக்க முடியும். அதே போன்று சொன்னார்கள், வஜ்னுப்னி வ பனிய அன் நாபுதல் அஸ்னாம், இறைவா என்னையும் எனது சந்ததிகளையும் என்னுடைய வழித்தோன்றல்களையும் சிலைகளை வணங்குவதை விட்டும் நீ தடுத்து விடு. அவர்கள் இறைவனாகிய உன்னைத்தான் வணங்க வேண்டும், அவங்க எல்லாவற்றையும் போட்டு வணங்கிட்டு கிடக்கக்கூடாது என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்றார்கள். அப்ப நமக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது, இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை அவங்க எப்படி பயன்படுத்தினாங்கன்னு தெரியவில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு குழந்தை கிடையாது. குழந்தை இல்லை என்றவுடன் அல்லாஹ்விடத்திலே கையேந்துகின்றார்கள். நம்முடைய சமுதாயத்திலும் குழந்தை இல்லாட்டி அல்லாஹ்விடத்திலே கையேந்துவார்கள். எப்படி எல்லாம் கேட்பாங்க, யா அல்லாஹ் எனக்கு குழந்தை இல்லை. இந்த குழந்தை இல்லைங்கிற பிரச்சனையை விட ஊரிலே மக்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாது. பார்க்குறவங்கெல்லாம் கேட்பாங்க. மார்க்கெட்டுக்கு போக முடியாது, ஒரு கடத்தெருவுக்கு போக முடியாது, ஒரு கல்யாணத்துக்கு போக முடியாது. பார்க்குறவங்களாம் என்ன கேட்பாங்க, என்னம்மா சும்மா தான் இருக்கியா, எதுவும் வயிற்றுல புழுப்பூச்சி இல்லையா? புழுப்பூச்சி எல்லாருடைய வயிற்றுலையும் இருக்குது. அவங்க இலக்கியமாக கேட்குறாங்க, குழந்தை இல்லையா என்ற கேள்வி. குழந்தை இல்லை என்ற பிரச்சனையை விட இந்த சமுதாய மக்களுக்கு பதில் சொல்கிறது தான் பெரிய பிரச்சனை. அப்போ என்ன செய்வாங்க, அல்லாட்ட யா அல்லாஹ் ஒரு குழந்தையை கொடு, இந்த ஊர் மக்களுடைய வாயை அடைக்கிற மாதிரி நல்ல ஒரு லட்டு மாதிரி ஒரு பிள்ளை, மூக்கு இருக்க வேண்டும், முழி இருக்க வேண்டும், தலையில ரெண்டு சுழி இருக்க வேண்டும் என்றெல்லாம் அல்லாவிடத்திலே கேட்பார்கள். கேட்டு போகட்டும், ஒன்றும் தப்பு கிடையாது, அவர்கள் விரும்பியவாறு கேட்கலாம். யாராவது மார்க்க விஷயத்தோடு சேர்த்து கேட்பார்களா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை கிடையாது. அவங்க எந்த வார்த்தையிலே கேட்குறாங்கன்னா, ரப்பி ஹபிலி மின சாலிகின்கிறாங்க. யாரெல்லாம் எனக்கு சாலிகான குழந்தையை கொடு. இந்த சாலிகு என்ற வார்த்தைக்குள்ளே எல்லாமே அடங்கி போய் விடுகின்றது. இறையச்சம், ஏகத்துவம், நற்பண்புகள், ஒழுக்க மாண்புகள் என்று எல்லா விஷயங்களுமே இந்த சாலிகின்ற வார்த்தைக்குள்ள அடக்கம். அந்த குழந்தை பிறக்கவே இல்லை, துவா செய்கிறாங்க. நம்ம எப்படி இருக்கின்றோம்? பிறந்த பிள்ளைகளுக்காக கூட துவா செய்வது கிடையாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு குழந்தை இல்லை. குழந்தையை கேட்கக்கூடிய நேரத்திலேயே எனக்கு சாலிகான குழந்தையை கொடுன்னு கேட்குறாங்க பாருங்க. அதே போல சக்கரியா நபியும் அதே மாதிரி கேட்டாங்க, இறைவா எனக்கு நீ உன்னிடத்துல இருந்து துரியத்தன் தையிபா, ஒரு பரிசுத்தமான சந்ததியை கொடு என்று கேட்டிருக்கின்றார்கள். அப்ப இவைதான் குடும்பத்தினுடைய அக்கறையாக வெளிப்படுவதை நாம் பார்க்கின்றோம். நமக்கு அப்படிப்பட்ட அக்கறை இருக்கிறதா? அப்படிப்பட்ட அக்கறை கிடையாது.
நாம் சரி, பிறந்த பிள்ளைகள் இருக்கின்றார்கள், ரொம்ப சின்ன பிள்ளைங்களை விட்டுருவோம். ஓரளவுக்கு ஒரு 4, 5, 6 வயது வந்த உடனே அவர்களுக்கு மார்க்கத்தை நாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய நிலையை உருவாக்கலாம். அது மாதிரி நேரங்களில் பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை சொல்லித் தருகின்றார்களா? உலக கல்விக்காக வேண்டி ஓடி போகின்றார்கள். அங்கே போகிறாங்க, இங்கே போகிறாங்க. நீட் தேர்வுன்னு ஒன்று வைக்கிறாங்க நம்முடைய ஊர்களில். அந்த நீட் தேர்விலே பங்கெடுப்பதற்காக வேறு வேறு ஸ்டேட்டுக்கு போட்டு விட்றாங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு. இங்கேருந்து போய் குளிக்காமல் கொள்ளாமல் பல்லு விளக்காமல் கொள்ளாமல், பேர் தான் நீட் தேர்வு, ஆனால் நீட்டே இல்லாமல் போகக்கூடிய அளவுக்கு ஒரு இக்கட்டை அவர்கள் உருவாக்கி விட்டார்கள். அங்கே போய் அவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதுறாங்கல்ல, எழுதிட்டு போகட்டும். எங்கேயாவது ஒரு மதரசாவிலே பிள்ளைகளை சேர்ப்பதற்கு இப்படி அடித்து பிடிச்சி வந்ததுண்டா? பல லட்சங்களை செலவழிக்கின்றார்கள், பல உழைப்பை போடுகின்றார்கள், இரவெல்லாம் கண் விழித்து படிக்கின்றார்கள். யாராவது இரவெல்லாம் கண் விழித்து இப்படி மார்க்கத்தை படித்திருக்கின்றார்களா? அதற்காக பிள்ளைகளை தயார்படுத்தி அனுப்புகிறாங்களா? இல்லை. இவங்க எங்கே தெரியுமா கடைசியாக கொண்டு வந்து போடுவாங்க? 10ஆம் வகுப்பு ஃபெயிலாக போயிட்டான், அதுக்கு போட்டு பார்த்தா அதுவும் லாயக்கு இல்லை, கடை வச்சு கொடுத்தேன் கடையும் வீணாக்கி விட்டான். கடைசியில் இறுதியாக அவங்க எடுக்கக்கூடிய முடிவுனா மதரசாவில் கொண்டு வந்து போடுறது. அவங்க எப்படி சொல்லுவாங்க தெரியுமில? மதரசாவில் ஓத போட்டிருக்கு, மூத்த பையன் டாக்டர் படிப்பான், அவனை எம்பிபிஎஸ் படிக்க போட்டிருக்குன்னு சொல்றதில்ல, அவர் எம்பிபிஎஸ் பண்ணுறாப்புல, மெடிக்கல் பண்ணுறாப்புல, கெத்தாக சொல்கிறது. சின்ன பையன் என்ன பண்ணுறாரு, அவனுக்கு படிப்பு ஏறல, ஓத போட்டிருக்கு. அப்போ இவங்களுடைய பார்வையை பாருங்கள். அது ஒரு கல்வி, இது ஒரு கல்வி, அதையும் படிக்கிறார் இதையும் படிக்கிறான்னு சொல்ல வேண்டியதானே. அப்போ மார்க்க படிப்பை வந்து மட்டமாக பார்க்கக்கூடிய நிலையிலே நம்முடைய சமுதாய மக்கள் இருக்கின்றார்கள். இதிலிருந்து என்ன புரிகின்றது? குடும்பத்தாரை நரக நெருப்பை விட்டு காக்க வேண்டும் என்கின்ற அந்த பார்வையிலே இருந்து இவர்கள் விலகி நிற்பதை பார்க்கின்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கையில் நமக்கு ஏராளமான முன்மாதிரி உண்டு. தந்தை இடத்திலே போகின்றார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் சொல்றான் திருமறை குர்ஆன்ல, வதுக்குர் ஃபில் கிதாபி இப்ராஹீம இன்னஹு கான சித்தீக்கன் நபியா. நபியே, இந்த வேதத்தில் இப்ராஹீமை நீங்கள் நினைவு கூறுங்கள், அவர் நல்ல நபியாக இருந்தார் என்று சொல்கின்றார். இது காலலி அபிஹி யா அபத்தி லிம தாபுது மாலா யஸ்மஉ வலா யுபுசிரு வலா யுகுனி அன்க ஷையா. உங்களை கண்கொண்டு பார்க்காத, உங்களுடைய பேச்சை காது கொடுத்து கேட்காத, உங்களுக்கு எந்த விதமான பயனையும் செய்யாத இந்த சிலைகளை நீங்கள் ஏன் வணங்குகின்றீர்கள்? தந்தை இடத்திலே கேட்கிறாங்க கேள்வி. யா அபத்தி லா தாபுதி ஷைத்தான் யா அபத்தி இன்னி கது ஜாஅனி மினல் இல்மி மாலம் யஅதிக்க ஃபத்தபிஅனி அஹதிக்க சிராத்தன் சவியா. என் தந்தையே, உங்களுக்கு இல்லாத ஒரு கல்வியை, அந்த ஞானத்தை அல்லாஹ் எனக்கு வழங்கி இருக்கின்றான். நீங்கள் என்னை பின்பற்றுங்கள். ஃபத்தபிஅனி, என்னை பின்பற்றுங்கள். அஹதிக்க சிராத்தன் சவியா, நான் உங்களை நேரான வழியிலே அழைத்து செல்கின்றேன். யா அபத்தி லா தாபுதி ஷைத்தான், என் தந்தையே நீங்கள் ஷைத்தானை வணங்காதீர்கள் என்று சொல்கின்றார்கள். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயமும் இருக்கின்றது. இப்ராஹிம் நபியினுடைய தந்தை ஷைத்தானை வணங்கினாரா?
ஷைத்தானை வணங்கவில்லை, ஏதோ ஒரு சிலைகளை வைத்து வணங்கினார். ஆனால் இப்ராஹிம் நபி என்ன சொல்றாங்க? ஷைத்தானை வணங்காதீங்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம் என்றால், ஒருவன் அல்லாவை விட்டுவிட்டு எதனை வணங்கினாலும் சரி அவன் ஷைத்தானை வணங்கியதாகத்தான் அர்த்தம். ஒருவன் அல்லாவை விட்டுவிட்டு மரத்தை வணங்குகிறான், அவன் ஷைத்தானை வணங்குகிறான். ஒருவன் அல்லாவை விட்டுவிட்டு சூரியனை வணங்குகிறான், அவன் ஷைத்தானை வணங்குகிறான். ஒருவன் அல்லாவை விட்டுவிட்டு பூமியை வணங்குகின்றான், ஷைத்தானை வணங்குகிறான் கருத்து வருது. அப்ப இப்ராஹிம் நபி சொல்றாங்க, லா தாபுதி ஷைத்தான், நீங்கள் ஷைத்தானை வணங்காதீர்கள். இன்ன ஷைத்தான் கானாலி ரஹ்மானி அசியா, ஷைத்தான் அல்லாவிற்கு எதிரியாக இருக்கின்றான். யா அபத்தி இன்னி அகாஃபு ஐ யமஸ்ஸக்க அதாபு மினர் ரஹ்மான் ஃபதகூனலி ஷைத்தானி வலியா. என் தந்தையே, அந்த ரஹ்மானுடைய வேதனை, அல்லாஹ்வுடைய வேதனை உங்களை வந்து பிடித்துக் கொள்ளும் எனவும் ஷைத்தானுடைய கூட்டாளியாக நீங்கள் மாறுவீர்கள் எனவும் நான் அஞ்சுகிறேன். எப்படியெல்லாம் அந்த வார்த்தைகளை எடுத்து வைக்கிறார்னு பாருங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இத்தனைக்கு அந்த தந்தை அசத்தியத்திலே உறுதியாக இருந்தார். அவர் சொல்கின்றார், ராகிமுன் அன்தான் ஆலிகத்தியா இப்ராஹிம், ஓ இப்ராஹிம், நீ என்னுடைய கடவுள்களை அலட்சியப்படுத்துகின்றாயா? இல்லை இல்லம் தன்தகி, என்னை விட்டு விலகிச் சென்று விடு, இல்லை என்றால் இல்ல அருஜு மன்னக வஹ்ஜுர் நீ மலியா, உன்னை கல்லால் எரிந்து கொலை செய்து விடுவேன். அவர் அசத்தியத்திலே அப்படிப்பட்ட உறுதியிலே இருக்கின்றார். இருந்த போதும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போய் தன்னுடைய தந்தையை நரக நெருப்பை விட்டு காப்பாற்ற வேண்டும் என்கின்ற முயற்சியை கையிலே எடுத்து பிரச்சாரம் செய்கின்றார்கள் என்றால், அப்ப இந்த விஷயத்தை எப்படி புரிஞ்சாங்கன்னு பாருங்க. இந்த வசனம் அல்ல நமக்கு தான் சொல்றான், குரானிலே சொல்லப்பட்ட சட்டம் தான். ஆனால் இதற்கான அடிப்படையில் முந்தைய காலங்களிலும் இருந்திருக்கின்றன. எனவேதான் அந்த நபிமார்கள் தங்களுடைய குடும்பத்தாரை அப்படி உருவாக்கினார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி பிள்ளையை வளர்த்தாங்க? இஸ்மாயில் நபியாக இருக்கட்டும், இஸ்ஹாக் நபியாக இருக்கட்டும், இந்த மார்க்கத்திற்காக எதையும் செய்வதற்கு அவர்கள் தயாராக இருந்தார்கள். மகனை அறுப்பது போன்ற கனவு கண்டார்கள். வந்து கேட்கிறாங்க, யா புனைய இன்னி அராபில் மனாமி அன்னி அதுபகுக்க ஃபந்துர் மாதா தரா, நான் உன்னை அறுப்பது போன்று கனவு கண்டேன், நீ என்னப்பா சொல்கிறாய் என்று மகனிடத்திலே கேட்கின்றார். மகன் என்ன சொல்கிறார்? அதெல்லாம் முடியாதுன்னாரா? யா அபத்தி இஃபல் மா துஅமர், உங்களுக்கு ஏவப்பட்டதை செய்யுங்கள், என்னை அறுப்பதுதான் அல்லாவின் கட்டளை என்றால், என்னுடைய உயிர் தான் வேண்டும் என்றால் எடுத்துக்கொண்டு போங்கன்னு அதுக்கு அர்த்தம். கடைசியில் அறுக்கக்கூடிய நிலையில தான் அல்லாஹ் என்ன செய்து விட்டான்? தடுத்து விட்டான். அதுக்கு பதிலாக வேற ஒரு பிராணியை அறுக்க சொல்கின்றான். இப்படித்தான் பிள்ளைகளை அவர்கள் வளர்த்தெடுத்திருக்கின்றார்கள். எனவே இந்த விஷயத்திலே நாம் கவனத்திலே எடுக்க வேண்டும். நமது குடும்பத்தார், மனைவி இருக்கிறாங்க, சம்பாதிக்கிறோம், அவங்களுக்கு நல்லது கெட்டது செய்கின்றோம், அவர்களுக்கு தேவையானவற்றை வாங்கி கொடுக்கின்றோம், பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம், எல்லாம் ஓகே. மார்க்க விஷயத்தை அவர்களுக்கு நல்ல முறையிலே போதிக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். பிள்ளைகள் விஷயத்தில் விரட்டிக்கிட்டே இருக்கணும். படிச்சியா அப்படின்னு கேட்குறாங்கல்ல, எழுதுனியான்னு கேட்குறாங்கல்ல, எவ்வளவு மார்க்குன்னு கேட்குறாங்கல்ல, மார்க்கத்தை கேட்கின்றார்களா? தொழுதாயா, துவா ஓதினாயா, குர்ஆன் ஓதினாயா, மதரசாவுக்கு போனாயா? எத்தனை பேர் கேட்கின்றார்கள். கடந்த முறை தேர்விலே பெற்ற மதிப்பெண்களை விட ஒரு 5 மதிப்பெண் குறைந்திருப்பான். கடந்த தேர்விலே 90 வாங்கியிருப்பான். இந்த தேர்விலே 5 மதிப்பெண் குறைஞ்சு 85 ஆயிருக்கும். அவனை வச்சு கேட்கிற கேள்வி பார்த்தீங்கன்னா பயங்கரமான கேள்விகள். ஆனால் மார்க்கத்தை பற்றி கேள்வி கிடையாது. மார்க்கிலே குறைந்தால் கேள்வி உண்டு, மார்க்கத்திலே குறைந்தால் கேள்வி இல்லை. அப்போ உலக கல்வியை தூக்கி தலையில வைத்து ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சமுதாயம் மார்க்க கல்வியை கீழே போட்டுவிட்டு நிற்கக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றன. நான் எந்த கல்வியையும் மட்டப்படுத்தி பேசவில்லை. எல்லா கல்வியும் நல்ல கல்விதான். சரியான முறையிலே படித்து இறையச்சத்தின் அடிப்படையிலே படித்தால் எல்லா கல்வியும் நல்ல கல்விதான். அதே நேரத்திலே இந்த மார்க்க கல்வியை புறம் தள்ளிவிட்டு உலக கல்வியை நோக்கி பயணிக்கக்கூடியதுதான் தவறு என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எனவே இந்த விஷயத்தை சமுதாய மக்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். மக்கள் நினைக்கின்றார்கள், என் மகனை டாக்டராக்க வேண்டும், கலெக்டராக்க வேண்டும், IPS ஆக்க வேண்டும், பெரும் பெரும் அதிகாரிகளாக்க வேண்டும். முதல்ல மனுஷனாக்க வேண்டாமா? ஏன் கலெக்டராக இருக்கிற எல்லாரும் யோக்கியனா இருப்பானா? டாக்டராக இருக்கிற எல்லாரும் நல்லவனா இருப்பானா? டாக்டர் ஆகட்டும், அதே நேரத்தில் அவனை நல்ல டாக்டராக இருக்க வைக்கணுமா இல்லையா? ஒரு மனிதனுக்கு இயற்கையிலேயே நல்ல குணம் வேண்டும், நல்ல சிந்தனை வேண்டும், நல்ல கொள்கை வேண்டும், மனிதாபிமானம் வேண்டும், அடுத்தவருக்காக உதவக்கூடிய அந்த தன்மை வேண்டும். இவை எல்லாமே நமக்கு மார்க்கத்தின் வாயிலாக சொல்லப்படுகின்றதா இல்லையா? எனவே இதையெல்லாம் கவனத்திலே எடுத்து நம்முடைய குடும்பத்தாருக்கு நம்மை விடவும் யாரும் போதிக்க முடியாது. நம்ம பிள்ளைகளுக்கு நம்மளை விட்ட யாராவது போதிக்க முடியுமா? என் பிள்ளை நல்லா இருக்க வேண்டும் என்ற கவலை என்னை விட உங்களுக்கு வந்துருமா? உங்கள் பிள்ளை நன்றாக வளர வேண்டும் என்ற கவலை உங்களை விட எனக்கு வந்துருமா? கவலை இருக்கலாம், ஆனால் நமது பிள்ளைகளை பார்க்க வேண்டும், உருவாக்க வேண்டும் என்பதில் நாம் தான் முதலிடத்தில் இருக்கின்றோம். அப்போ முதலிடத்தில் இருக்கக்கூடிய நாமே அதில் கவனம் இல்லாமல் இருந்துவிட்டால் நாளைக்கு வரக்கூடிய சமுதாயம் ரொம்ப மோசமாக போய்விடுவார்கள். ஒரு காலத்திலே ஷிர்க்கு மண்டி கிடந்தது, பிதாத்துக்கள் மண்டி கிடந்தது. அதற்கு எதிராக நாம் பிரச்சாரம் செய்து அவர்களை மீட்டெடுத்துக் கொண்டிருந்தோம். அல்லாஹ்வுடைய கிருபையிலே அவையெல்லாம் இப்போது மட்டுப்படுத்தப்பட்டு விட்டன, கட்டுப்பட்டு விட்டன ஓரளவுக்கு. ஆனால் இன்றைய சமுதாயம் இந்த நவீன கலாச்சாரத்திலே வீழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதிலே நம்முடைய பிள்ளைகளும் சிக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். செல்போன் பயன்பாடு, எப்போ பார்த்தாலும் செல்போன் தான். காலையிலே எழுந்தவுடன் பல்ல தேய்க்கிறானே இல்லையோ செல்லை தேய்க்கிறான். நடக்குதா இல்லையா? ஒரு மனிதன் எழுந்தவுடன் செய்யக்கூடிய முதல் வேலை என்ன? பிரஷ்ஷை தேய்க்கிறதுக்கு முன்னாடி எடுத்து ஓப்பன் பண்ணி யார் வந்திருக்கிறாங்க போயிருக்கிறாங்க அப்படி ஒரு நிலைமை இருக்கின்றது. நல்லதுக்கு ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்த தப்பு கிடையாது. அது ஒரு பெரியவர் வியாபாரி, அவர் செஞ்சால் ஓகே. படிக்கக்கூடிய பையன், சின்ன பையனுக்கு எந்திரிச்ச உடனே ஃபோன் பார்க்கக்கூடிய அவசியம் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் இந்த கலாச்சாரத்திலேயே பிள்ளைகள் வளர்கின்றார்கள். செல்போனில் நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கின்றது. அதை பிரித்து அறிய முடியாத நிலையிலே இருக்கிறாங்களா? கிட்ட இருந்து கொஞ்சம் சில விஷயங்களை போட்டு காட்டுறது பிரச்சனை கிடையாது. அவனுக்குன்னு ஒன்றை வாங்கி கொடுத்து அதுக்கு ஒரு சிம்மை போட்டு அதுக்கு ஒரு பல ஜிபிகளை ரீசார்ஜ் பண்ணி கையில் கொடுத்தோம்னு சொன்னால் அவன் அதை பார்ப்பானா? மார்க்கத்தை பார்ப்பதற்கு தான் அது பயன்படுத்தப்படுகின்றதா?
சிந்திக்க வேண்டும். இதையெல்லாம் கவனத்திலே வைத்து நமது பிள்ளைகளை இந்த மார்க்க அடிப்படையிலே உருவாக்க வேண்டுமே தவிர நரகத்தின் கொள்ளிக்கட்டைகளாக ஆக்குவதற்கு நாம் வழி செய்து விட்டு போய்விடக்கூடாது. உலகத்திலே ஒரு எறும்பு கடித்தால் ஓடி வந்து ஒரு தாய் தூக்குகின்றாள். சின்னதாக ஒரு காய்ச்சல் சளி பிடிச்சா போது தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடுகின்றோம். அத்தகைய அந்த பிள்ளைகளை நரக நெருப்பிலே கருக விட்டு விடலாமா? நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தினுடைய நெருப்பை விட அந்த நெருப்பு, நரகத்தினுடைய நெருப்பு என்பது 69 மடங்கு அதிகப்படுத்தப்பட்டுள்ளது. இது ஒன்றுனா அது 70. அந்த 70 மடங்கு எரியக்கூடிய அந்த நெருப்பிலே நம்முடைய பிள்ளைகள் போய் விழலாமா? அங்கே எரியலாமா? சிந்திக்க வேண்டும். நாம் அதை கற்பனை செய்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் நமது பிள்ளைகளையும் நம்மையும் நரக நெருப்பை விட்டு காக்க வேண்டும். அப்படிப்பட்ட சிந்தனையோடு நம்மையும் நமது மனைவியையும் நமது பெற்றோர்களையும் நமது பிள்ளைகளையும் நமது குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு காப்பாற்றுவதற்கு ஒவ்வொரு நேரத்தில் நமக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் போதெல்லாம் மார்க்கத்தை அவர்களுக்கு போதித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் கையிலே எடுத்து நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் நரக நெருப்பை விட்டு காப்பதற்கு அல்லாஹ் துணை புரிவானாக என்று கூறி முடிக்கின்றேன். வாஹிருதவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய பிள்ளைகள் மார்க்க சிந்தனைகளோடு வளர வேண்டும். அவர்கள் உலக கல்வி படிக்கட்டும், அது ஒன்றும் வேண்டாம் என்று நாம் என்றைக்குமே சொன்னது கிடையாது. இஸ்லாமிய மார்க்கம் எல்லா கல்விகளையும் வரவேற்கின்றது. ஹல் எஸ்தவல்லதீன யாலமூன வல்லதீன லா யாலமூன், அறிந்தோரும் அறியாதோரும் சமமாவார்களா என்று இறைவன் கேட்கின்றானே, இது மார்க்க கல்வியை மட்டும் வைத்துக்கொண்டு அல்லாஹ் கேட்கவில்லை. பயனுள்ள எந்த கல்வியும் ஓகே தான். வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத், கல்வி உடையோருக்கு அல்லாஹ் பல படித்தரங்களை உயர்த்துகின்றான். இது பொதுவான வாசகம்தான். அப்போ உலக கல்வியை படிப்பதிலே எந்த பிரச்சனையும் இல்லை, நமக்கு எந்த மறுப்பும் இல்லை. அது ஒரு பக்கத்திலே படித்தாலும் மார்க்க விஷயங்களை நாம் அவர்களுக்கு போதித்து கொண்டே இருக்க வேண்டும். சின்ன வயசு தானே, போக போக கற்றுக்குவான். எப்படி கற்றுக்குவான்? நம்முடைய கதகதப்பிலே அவன் வளர்கின்றான். நாம் தான் அவனுக்கு மொழி சொல்லிக் கொடுத்தோம், எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கின்றோம். அப்போ இதை மட்டும் எப்படி போய் அவன் வெளியே போய் கற்றுக்குவான்? அதுவும் கெட்ட விஷயங்களே இன்னைக்கு உள்ள சமுதாயம் ஈஸியாக கற்றுக்கிறோம். கெட்ட விஷயத்தை நம்ம பெற்றோர் யாரும் சொல்லிக் கொடுப்பாங்களா? ஒரு பையனுக்கு கெட்ட விஷயத்தை பெற்றோரை சொல்லிக் கொடுக்குறாங்க, அவன் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக கற்றுக்குவான், அவனுடைய சேக்காளிகள் மூலமாக அதை கற்றுக்குவான். ஆனால் மார்க்கத்தை கற்றுக்கொள்வது என்று சொல்லும்போது அது பெற்றோர்கள் அல்லது குடும்ப உறவுகள் அவர்கள் மூலமாகத்தான் பெரும்பாலும் போய் சேர்கின்றது. எனவே நாம் அதை கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துடாமல் வாய்ப்புகள் கிடைக்கும் போதெல்லாம் அதை செய்ய சொல்லலாம். சின்ன சின்ன வணக்கங்களை செய்ய வைக்கலாம், துஆக்களை செய்ய வைக்கலாம்.
சுன்னத்தான வணக்கங்களை நடைமுறைப்படுத்த வைக்கலாம். காலையிலே பள்ளிக்கு கிளம்புகிறார்களா, குளித்து தயாராகிறாங்க. அந்த நேரத்திலே லுஹா தொழுகை என்கின்ற ஒரு தொழுகை இஸ்லாமிய மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கு. நிறைய நன்மைகள் சொல்லப்பட்ட ஒரு தொழுகை, அதற்கென்றே தனியான சிறப்புகள் எல்லாம் இருக்கிறது. அந்த லுஹாவை தொழுதுட்டு போ, அதுக்கு தனியாக மெனக்கிட தேவையில்லை. குளிக்கும் போதே நாமும் கூட அதை செய்யலாம். இந்த லுஹா தொழுகை இருக்கிறதே, காலையில் பெரும்பாலும் குளித்து ரெடியாகக்கூடியவங்க அதுக்குன்னு ப்ரிப்பேர் ஆக தேவையில்லை. பெரும்பாலும் குளிக்கும் போது உது செய்யக்கூடிய வழக்கம் நமக்கு இருக்குது. குளிக்கிறோம், உது செஞ்சுட்டு வந்துடுறோம். ஒரு 2 நிமிடம் ஒரு 3 நிமிடம் ஒதுக்கணும்னா குறைஞ்சபட்சம் 2 ரக்காத்து லுஹா தொழுகை, அதிகபட்சமாக எவ்வளோ நாளும் தொழுதுக்கலாம். அப்போ அந்த தொழுகையை தொழுதுட்டு போகக்கூடிய நேரத்தில் ஒரு இறை அச்சத்தோடு நம்ம போகிறோம். அல்லாவை நாம் நினைத்து பார்க்கின்றோம். மார்க்க சட்டங்களை ஒரு முறை உள்ளத்திரையிலே ஓட விடுகின்றோம். அப்போ இந்த சிந்தனைகளை பிள்ளைகளுக்கு நம்ம கற்றுக் கொடுக்குறோம். மார்க்க தொடர்பு, துஆக்கள், திக்ருகள் ஒரு அளவுக்கு அவன் விளையாட்டு பிள்ளையை, அவனுடைய பருவம் என்ன, விளையாடவும் செய்வான், அதை நம்ம அனுமதிக்கணும். அதுக்கிட்ட முழுசா விளையாட்டிலே விட்டுறாம மார்க்க விஷயங்களையும் அந்த வயதுக்கு ஏற்றாற்போல் நாம் அவர்களுக்கு போதித்தோம் என்று சொன்னால் அது பார்த்துக்கணும். அல்லாவே நேர்வழிப்படுத்துகின்றான். எல்லாவற்றையும் நாமும் அவங்களுடைய உள்ளத்தில் திணிக்க முடியாது. இந்த சிறிய வயதிலே அவர்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் தான் அவர்களுக்கு மறுமையிலே பிரதிபலிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அரபியிலே ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அல் இல்மு ஃபி சிகர் கண் நக்ஷி அலல் ஹஜர். குழந்தை பருவத்தில் நாம் போதிக்கக்கூடிய கல்வி என்பது கல்வெட்டிலே பொறிக்கப்பட்ட எழுத்துக்களை போலன்னு சொல்லுவாங்க. மறையவே மறையாது. எத்தனை வருஷம் ஆனாலும், 10,000 ஆண்டுகள் ஆனாலும் அந்த எழுத்துக்கள் அப்படியே இருக்கும். எனவே அது விஷயத்தை நாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு நமது பிள்ளைகளை மார்க்கப்பட்டுள்ள பிள்ளைகளாக இந்த தொடர்பிலேயே நாம் உருவாக்க வேண்டும். அதில் கொஞ்சம் அசால்ட்டாக விட்டோம்னு சொன்னால் அவர்கள் நிலை மாறி மோசமாக போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதை கவனத்திலே வைத்துக்கொண்டு நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு காக்கக்கூடிய நன்மக்களாக நாம் மாற வேண்டும். வல்லல்லாஹ் நம் அனைவரையும் அந்த கொடிய நரகத்தை விட்டு காப்பாற்றி இன்பங்கள் நிறைந்த சொர்க்கத்திலே நாம் நுழைவதற்கு இறைவன் கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி என் உரையை முடிக்கின்றேன். வாஹிருதவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.